அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. இந்த காணொளி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அக்ஷய குபேர லிங்கேஸ்வரருக்கு தினம்தோறும் குபேர லக்ஷ்மி யாகம் செய்கிறோம். யார் யாருக்கெல்லாம் கடன் தொல்லை இருக்குது, யார் யாருக்கெல்லாம் வீட்டில் பணத்தால் பிரச்சனை இருக்குது அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாம் உங்கள் நம்பரை பதிவு செய்து கமெண்ட்டில் வாங்க, உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க. உங்களுக்கான தீர்வை குரு யோகராம் பாபுஜி வழங்குவார். இங்கு சங்கு, எந்திரம், விபூதி போன்றவைகள் சிறப்பாக பூஜையில் வைத்து தரப்படும். பீரோவில் வைக்க. நன்றி. இது போன்ற சேவைகள் தொடர அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை திருவண்ணாமலை காந்தி நகருக்கு வரவும். பௌர்ணமி அன்றும் சேவை நடக்கிறது. உங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனை இல்லாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. உங்களுக்கும் கடன் தொல்லைகள், வியாபார தடங்கள், திருமண தடை, குழந்தையின்மை போன்ற பிரச்சனை ஏதாவது இருந்தால் வாட்ஸ்அப்பில் வாங்க, நம்பர் கீழே தரேன். இந்த ஃபோனுக்கு கீழே லிங்க்கில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். கமெண்ட்லேயும் சொல்லுங்கள் என்ன பிரச்சனை இருக்குதுன்னு. நன்றி. ஸ்ரீ அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை அக்ஷய குபேர லிங்கேஸ்வரரின் உங்கள் வேண்டுதல்கள் யாவும் வைத்தால் அவர் நிறைவேற்றி தருவார். கண்டிப்பாக நடக்கும். அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. அதிர்ஷ்டமுள்ளவர்கள் கண்ணின் படம் இது. இந்த காணொளி யார் யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கிறதோ அவர்களெல்லாம் கண்டிப்பாக தொடர்பு கொண்டு தீர்வு கேளுங்கள். வழி செய்து யாகம் செய்து தீர்வு வழங்கப்படும். நன்றி.